225 ஆண்டுகால கிருஷ்ணகிரி மாவட்ட வழக்கறிஞர்கள் சங்கத்தில் முதல் முறையாக தொடர்ந்து நான்காவது முறையாக கோவிந்தராஜுலு தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். வழக்கறிஞர்கள் மாலை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். கிருஷ்ணகிரி மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்கம் 225 ஆண்டுகள் பழமையானது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் ஆகிய மாவட்டங்களின் ஒருங்கிணைந்த நீதிமன்றமாக கடந்த 225 ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. இந்த நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்கள் சங்கத்திற்கான தேர்தல் நடைபெற்றது. இதில் வழக்கறிஞர் கோவிந்தராஜுலு மீண்டும் தலைவராக வெற்றி பெற்றுள்ளார். மொத்த பதிவான 454 வாக்குகளில் 257 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்ற கோவிந்தராஜுலு 225 ஆண்டுகள் பாரம்பரிய சங்கத்தில் தொடர்ந்து நான்காவது முறையாக தலைவராக வெற்றி பெற்று சாதனை புரிந்துள்ளார். இவருக்கு சக வழக்கறிஞர்கள் மாலை அணிவித்து இனிப்புகளை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். பின்னர் செய்தியாளரிடம் பேசிய தலைவர் திரு கோவிந்தராஜுலு, பாரம்பரிய நீதிமன்ற சங்கத்தின் 225 ஆண்டுகளில் தொடர்ந்து நான்காவது முறையாக தலைவராக தேர்வு செய்த வழக்கறிஞர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக தெரிவித்தார். மேலும் வழக்கறிஞர்களுக்கு கூட்டுறவு சொசைட்டி அமைக்க வேண்டும், வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு வழங்கிட வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்துவதாக தெரிவித்தார். பாரம்பரிய கிருஷ்ணகிரி நீதிமன்றத்தில் வங்கி கிளை தொடங்க நடவடிக்கை எடுக்கப்படும். எஸ்சி, எஸ்டி பிரிவுகளுக்கு தனியாக நீதிமன்றம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். சட்ட பணிகள் ஆணையத்தின் முகாம்களில் பொதுமக்களுக்கு தேவையான இலவச சட்ட உதவிகளை அனைத்து வழக்கறிஞர்களும் வழங்குவது என்பன உள்ளிட்ட பணிகளை செய்து கொடுக்க உறுதி எடுத்துக் கொண்டிருப்பதாக கூறினார்.
நடைபெற்றது. இந்த பாரம்பரியம் மிக்க 225 ஆண்டுகள் பாரம்பரியம் மிக்க நமது சங்கத்தின் தேர்தலில் 9 பேர் கலந்து கொண்டு போட்டியிட்டார்கள். தலைவர் பொறுப்பிற்கு நான் போட்டியிட்டேன். மொத்த உறுப்பினர்கள் எலிஜிபிள் ஓட்டர்ஸ் வந்து 483. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க 454 வாக்குகள் வந்து மொத்தமாக வந்து பதிவாகியது. இதில் தலைவர் பதவி போட்டியிட்ட எனக்கு 257 ஓட்டுகள் கிடைத்தது. எதிர்த்து போட்டியிட்டவர்களுக்கு 193 ஓட்டுகள் கிடைத்தது. அதே போல் மற்ற பதவிகளுக்கும் போட்டியிட்டு வெற்றி பெற்றார்கள். நான் இந்த தேர்தலிலே நான்காவது முறையாக தொடர்ந்து நின்று வெற்றி பெற்றுள்ளேன். இந்த பாரம்பரியமிக்க நம்முடைய சங்க வரலாற்றிலே இதுவரை தொடர்ந்து 4 முறை வந்து யாருமே தலைவராக இருந்தது கிடையாது. அந்த ஒரு பொறுப்பு நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பொறுப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. இதில் நம்முடைய சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் மிக்க மகிழ்ச்சி தான். இந்த தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னாக்க துணைத் தலைவராக வந்து குணசேகரன் என்பவர் தேர்வு பெற்றார். செயலாளராக லோகேஷ் குமார் என்பவர் வெற்றி பெற்றார். இணை செயலாளராக திரு தனசேகர் அவர்கள் வெற்றி பெற்றார். அதே போல் லேடிஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா துணைத் தலைவராக வந்து சரிதா அவர்கள் வெற்றி பெற்றார்கள். அனைவருமே வெற்றி பெற்ற அனைவர்களும் மாலை 6:30 மணிக்கு வெற்றி பெற்றதாக அது தேர்தல் அலுவலர்களால் அறிவிக்கப்பட்டது.
நீங்கள் முக்கியமாக எதனா வாக்குறுதிகள் மாதிரி ஏதாவது கொடுத்துருக்கீங்களா?
இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் இந்த தேர்தலில் வந்து நான் வழக்கறிஞர் இந்த வழக்கறிஞர் சங்க தேர்தலிலே தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் நம்முடைய நீதிமன்றத்திலே ஒரு லா சேம்பர் கட்டுவதாக வாக்குறுதி அளித்துள்ளேன். அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற நான் பாடுபடுவேன் என்பது என்னுடைய உறுதியான நம்பிக்கை. அதை செயல்படுத்தியே தீர்வேன் என்பதில் உறுதியாக இருக்கிறேன். அதே போல வேற என்ன சொல்லுங்க, வேற என்ன கொடுத்தோம்? அதே மாதிரி வந்து அட்வொகேட் லா சொசைட்டி, அட்வொகேட்டுக்கு வந்து இங்கே வந்து எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் கூட கடைகளில் போய் வெளியில் வாங்க வேண்டியிருக்கு. அதனால் வந்து அட்வொகேட்ஸ் லா சொசைட்டி அட்வொகேட் அது வந்து தொடங்குறதுக்கு நாங்கள்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அது கூடிய விரைவில் வந்து ஏடிஎம் அதே மாதிரி தொடங்குறதுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணுவோம். அதே மாதிரி ஏடிஎம் இயந்திரமும் கொண்டு வரதா சொல்லியிருக்கிறோம் தேர்தல் வாக்குறுதியாக. அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற பாடுபடுவேன். அதே போல் பார்த்தாக்க வங்கி கிளை வந்து அங்கே இல்லாமல் இருக்குது. அதனால் வந்து வழக்காடிகள், வழக்கறிஞர்கள், பொதுமக்கள் என எல்லோரும் வந்து ஒரு வங்கி சேவை வேணும்னா வெளியில தான் போக வேண்டியிருக்கு. அதனால் வந்து அங்கேயே வந்து ஒரு பேங்க் வரும்போது வந்து அது எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுனால ஒரு வங்கியை தொடங்குறதுக்கு நாங்கள் வந்து முயற்சி செஞ்சு வந்துருக்கோம். அந்த கோரிக்கையை நான் அது வந்து நம்முடைய வழக்கறிஞர்களின் கோரிக்கையாக இருந்தது. அதையே நிறைவேற்ற நான் பாடுபடுவேன் என்று நான் உறுதியளிக்கிறேன். அதே போல் வந்து இங்கே வந்து இப்போ வந்து 14 கோர்ட் இருக்குங்க. அதே மேலும் வந்து வழக்கறிஞர்கள் வழக்காடிகள் நலனுக்காக ஒரு போக்சோ கோர்ட் கொண்டு வர்றதுக்கும், JM3 court கொண்டு வர்றதுக்கும், மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் கோர்ட் கொண்டு வர்றதுக்கும், அதே போல் ஸ்பெஷல் கோர்ட் SC/STக்கு ஸ்பெஷல் கோர்ட் கொண்டு வர்றதுக்கும் நாங்கள் முயற்சி பண்ணிட்டுருக்குறோம். அந்த கோர்ட்டுகளை வந்து விரைவில் கொண்டு வரதுக்கும் நாங்கள் முயற்சி செஞ்சு கொண்டு வரோன்றதில் நான் வாக்குறுதி அளிச்சிருக்கிறேன். அந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றத்துக்கு நான் பாடுபடுவேன் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா சார், வழக்கறிஞர்களுக்கு வந்து படுகொலை செய்யப்படுறாங்க, இன்னொன்று பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை இருக்குது. அது சம்மந்தமாக வந்து வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு அரசாங்கத்துக்கிட்ட நீங்கள் வலியுறுத்துகிற மாதிரி ஏதாவது வந்து ஒரு ஐடியா வச்சுருக்கீங்களா?
இல்லை, ஏற்கனவே வந்து சொல்ல போனாக்க நாங்கள் வந்து வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டம் வேணும், அடிக்கடி வழக்கறிஞர்கள் தாக்கப்படுறாங்க, கொலை செய்யப்படுறாங்க, அதுக்கு வந்து பாதுகாப்பு சட்டம் நிறைவேற்ற வேணும்னு சொல்லி நாங்கள் கடந்த வருடம் வந்து மாவட்ட அளவில் வந்து கிருஷ்ணகிரி மாவட்ட ஒருங்கிணைந்த மாவட்ட நீதிமன்றத்திலேருந்து நாங்கள் சொல்ல போனால் இது வரைக்கும் போனோம், பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போயிட்டு அங்கே வந்து எங்களுடைய ஃபெடரேஷன் தலைவர் மாரப்பன் தலைவர் வந்து மாபெரும் பொதுக்கூட்டம் வந்து பேரணி நடத்தி கூட்டம் கூட்டினோம். அதில் வந்து ஒரு 500க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. அது மிகப்பெரிய ஒரு போராட்டமாகவும் நாங்கள் அது முன்னெடுத்து சொல்கிறோம். அதே போல் வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்றணும்னு சொல்லி
இந்த நிகழ்ச்சியில் வழக்கறிஞர்கள் திரு விஜய், திரு விஷ்ணு, இணை செயலாளர் திரு தனசேகரன் உள்ளிட்ட பலர் இருந்தனர்.